Hello friends, welcome to Rin samayal. இன்னைக்கு நம்ம Rin samayal சேனலில் ஒரு கப் ரவை இருந்தால் உடனே செஞ்சு பாருங்க சாஃப்டான rava laddu. Deepavali sweet ரெசிபியான இந்த ரவா லட்டை ஈஸியாக செய்யலாம். ஸ்வீட் ரெசிபிலேயே ரொம்பவே ஈஸியான ஸ்வீட் ரெசிபி. ஈவினிங் ஸ்நாக்குக்கு ஒரு கப் அளவு ரவை இருந்தால் போதுங்க. இந்த ஸ்வீட் லட்டை சட்டுன்னு செஞ்சிடலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும். Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். rava laddu செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு ரவை எடுத்திருக்கேன். எந்த கப்பில் ரவை அளந்து எடுக்கிறோமோ அதே கப்பில் மற்ற எல்லா பொருட்களையும் அளந்து எடுத்துக்கோங்க. முக்கால் கப் அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸான பவுடராக அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். எந்த கப்பில் ரவை அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப்பளவு துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காயில் இருக்க கருப்பான ஓட்டு பகுதியை சீவிட்டு இந்த மாதிரி வெள்ளையாக திருகி எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளோட rava laddu நல்லா வெள்ளை கலரில் இருக்கும். கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு துருவி வச்சுருக்க தேங்காயை நெய்யில் சேர்த்து வறுத்துக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கங்க. தேங்காயை நெய்யில் வறுத்துட்டு சேர்க்கும் போது லட்டு கெடாமல் இருக்கும். ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்துக்கணும். தேங்காய் சேர்த்து செய்யும் போது rava laddu சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். தேங்காயில் இருக்க ஈரப்பதம் எல்லாம் போயிடுச்சு. இதை மாதிரி உதிரி உதிரியாக வறுத்ததுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிருங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். நான் முந்திரி பருப்பு கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு சேர்க்க விருப்பமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. ஒரு கைப்பிடி அளவு காய்ந்த திராட்சை சேர்த்துக்கணும். நம்ம சேர்த்துருக்க முந்திரி பருப்பும் திராட்சையும் நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம்.
எடுத்து வச்சிருக்க ரவையை அதே நெய்யில் நம்ம வறுத்துக்கலாம். ரவையை நெய்யில் வறுத்துட்டு செய்யும்போது லட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரவையோட கலர் மாறிடாமல் வறுத்து விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க நெய்யே ரவை வறுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்வீட்டான rava laddu செய்கிறதுக்கு நெய் அதிகம் தேவைப்படாது. நம்ம சேர்த்துருக்க நெய்யே rava laddu செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு டம்ளர் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் நான் எடுத்திருக்கேன். பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நம்ம ரவையை கிண்ட போகிறோம். இந்த அளவு பால் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். ரவையை எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வறுத்துக்கணும். ரவையோட கலர் மாறிடாமல் வறுத்தாச்சு. ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சிருக்க துருவின தேங்காயும் சேர்த்துக்கலாம். ரவை தேங்காய் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கிண்டி விட்டுறணும். ரவையும் தேங்காயும் ஒன்றா சேர்த்து வறுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தனித்தனியாக வறுத்துட்டு கூட சேர்த்துக்கலாம். நம்ம காய்ச்சி எடுத்து வச்சிருக்க பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிண்டணும். மொதவே பால் அதிகமாக சேர்த்துட்டோம்னா ரவை ஒன்றோட ஒன்று ஒட்டி உருண்டைகள் அதிகமாக வந்துடும். ஒவ்வொரு தடவையும் நம்ம சேர்த்த பாலை ரவை உறிஞ்சினதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். அப்போதான் கட்டிகள் இல்லாமல் ரவையை கிண்ட முடியும். தீபாவளி ஸ்வீட் ரெசிபியான இந்த rava laddu செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ரெண்டு மூணு நாளானாலும் கெடாது. தேங்காயை நெய்யில் வறுத்துட்டு சேர்க்கும் போது லட்டு கெடாமல் இருக்கும். ஈஸியான ஸ்வீட் ஸ்நாக் ரெசிபி. எல்லா பாலையும் நான் சேர்த்துட்டேன். கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுறணும். இப்போ நம்ம ரவையை தொட்டு பார்த்தோம்னா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். குறைவான பொருட்களை வச்சு ஈஸியாக செய்யலாம். இந்த தீபாவளி ஸ்வீட் ரெசிபியை சட்டுன்னு செஞ்சிடலாம். நெய்யும் அதிகமாக தேவைப்படாது. பூ போல பஞ்சு மாதிரி rava laddu செய்கிறதுக்கு ரவை ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி ரவையை நல்லா வறுத்துக்கணும். ஒருவேளை கட்டிகள் அதிகமாக இருக்க மாதிரி இருந்ததுன்னா கரண்டியில் நல்லா உடச்சி விட்டுருங்க.
இதை மாதிரி ரவையை உதிரி உதிரியாக வறுத்தெடுத்துக்கணும். நாம் எடுத்திருந்த ஒரு கப் அளவு ரவைக்கு முக்கால் கப் அளவு சர்க்கரை இனிப்பு கரெக்டாக இருக்கும். ரவை வறுபட்டதுக்கு அப்புறமா ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். ஏற்கனவே வறுத்து வச்சிருக்க முந்திரி திராட்சையை சேர்த்துக்கணும். இது கூட அரைச்சி வச்சிருக்க சர்க்கரையும் சேர்த்தரலாம். சூடாக இருக்கும் போதே சேர்த்துருங்க. சர்க்கரையை சேர்த்துட்டு ரவையும் சர்க்கரையும் மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறணும். ரவை சூடாக இருக்கும்போது சர்க்கரையை சேர்த்துருக்கோம், அதனால் சர்க்கரை லைட்டாக உருகும். நெய் சேர்க்காமலே லட்டு ஈஸியாக பிடிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா எந்த அளவு உங்களுக்கு லட்டு பெருசாக அல்லது சின்னதாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கங்க. கையில் கொஞ்சமாக ரவையை எடுத்துட்டு லைட்டாக அழுத்தி உருட்டணும். விரிசல் இல்லாமல் உருட்டிக்கங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கக்கூடிய லட்டு ரெடி ஆயிருச்சு. ஈஸியான sweet laddu. இதே போல் மீதம் இருக்க எல்லா ரவையும் உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த ஸ்வீட் லட்டில் தேங்காய் பால் எல்லாம் சேர்த்துருக்கனால ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஒரு கப் அளவு ரவையில் இருபது லட்டு வந்துச்சு. தீபாவளி ஸ்வீட் ரெசிபியான rava laddu உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சாஃப்டான rava laddu உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.